உலகத்தில் இருக்கும்போது உலகத்தில் உள்ளவைகள் மேல் ஆசை வைக்காதீர்கள் என்றால் யாரால் முடியும்? பணத்தின் மீது ஆசை வேண்டாம் என்றால் வாழ முடியுமா? பொருட்கள் மீது ஆசை வேண்டாம் என்று சொன்னால் இருக்க முடியுமா? அந்தஸ்து உயர்வுகள் மேல் ஆசை இல்லை என்றால் உலகிலே அந்தஸ்துக்குள் இருக்க முடியுமா? ஆண்டவராக இயேசு என்ன சொல்லுகின்றார்? 1 யோவான் 2ஆம் அதிகாரத்திலே 17வது வாக்கியத்தை வாசிக்கும் போது அவர் இவ்வாறு கூறுகின்றார், உலகம் ஒரு நாள் அழியும். அப்போது உலகத்தில் இருக்கின்ற இந்த பணம், அந்தஸ்து, ஆஸ்தி இவை மறையும். அதோடு இதன் மீது ஆசை வைத்தவர் மனிதர்களும் அழிவார்கள். கடவுளின் திருவுளத்தை கண்டறிந்து நிறைவேற்றுகிறவர்கள் என்றென்றும் வாழ்வார்கள் என்று கூறுகின்றார். நீங்கள் எப்படி உலகத்தில் இருந்து உலக ஆசையிலா அல்லது உலகத்தில் இருந்து கடவுளின் திருவுளத்தை